Hi friends, TNPSC group 2 மற்றும் 2Aவுக்கான புது தமிழ் வீடியோஸ் தான் பார்த்துட்ருக்கோம். இதற்கு முன்பு 5 நூல்கள் பற்றி நம்ம வீடியோ பார்த்தாச்சு. அது அறநூல்களில் நம்ம என்னென்ன பார்த்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் ஒன் நாலடியார் பார்த்துட்டோம். ஸோ நான் சிலபஸ் வச்சு சொல்லிடுறேன், அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக புரியும். ஒன் செகண்ட் பாருங்கள். அறநூல்கள் அப்படிங்கிற டாப்பிக்கில் நாலடியார், பழமொழி 400, முதுமொழி காஞ்சி, திரிகடுகம், இனியவை 40. ஸோ இந்த நூல்கள் பார்த்துட்டோம். இந்த வீடியோவில் நம்ம சிறுபஞ்ச மூலம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஓகேவா? சிறுபஞ்ச மூலம் தான் பார்க்க போகிறோம். புது புக் மற்றும் பழைய புக் ரெண்டுத்தையுமே வந்து நம்ம பார்த்துட்டு போகிறோம். ஏன்னா ஒரு டாப்பிக்கை நம்ம சிலபஸ் வைஸ் படிக்கும்பொழுது புது புக்கில் இருந்தாலும் சரி பழைய புக்கில் இருந்தாலும் சரி நம்ம படிச்சிட போகிறோம். புது புக்கை படிச்சுட்டு அதுக்கப்புறம் பழைய புக் படிக்கிறது அது மாதிரி வேணால். நம்ம டாபிக் வைஸ் கவர் பண்ணும்போது இந்த டாபிக் ரிலேட்டடான டேட்டாஸ் இன்ஃபர்மேஷன்ஸ் எங்கெல்லாம் இருக்கோ அதை நம்ம படிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு பிரச்சனை இல்லை. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, புதுசாக TNPSCக்கு ப்ரிப்பேர் பண்ணுறீங்க அப்படின்னா வீடியோஸை பார்க்கும்பொழுது நோட்டு ஒன்று தனியாக வச்சு போட்டு எழுதிக்கோங்க. ஓகேவா? தமிழுக்கு இது வரைக்கும் 5 வீடியோக்கள் போட்டிருக்கோம். ஸோ அந்த 5த்தையும் எழுதுனீங்கனாலே உங்களுக்கு வந்து ஒரு பக்கம் அப்படி இல்லைன்னா 2 பக்கம் தான் நோட்ஸாக வரும். ஓகேவா? ஸோ அதை எடுத்து வச்சிட்டிங்கனாலே உங்களுக்கு போதும். அதே மாதிரி ஜிஎஸ்க்கு 2 வீடியோ போட்டிருக்கேன் பாலிட்டியில். ஸோ அதையுமே நீங்கள் அரை அரை பக்கம் தான் உங்களுக்கு நோட்ஸ் வரும். மொத்தமாக எடுத்திங்கன்னா அந்த பாலிட்டியில் 2 வீடியோஸ்க்கும் ஒரே பக்கத்துலக்குள்ளே தான் நோட்ஸ் வரும். அதை எடுத்துக்கிட்டிங்கனாலே உங்களுக்கு படிக்கிறதுக்கு போதுமானதாக இருக்கும், முக்கியமான பாயிண்ட்ஸ் மட்டும். ஓகேவா? ஸோ படிக்க ஸ்டார்ட் பண்ணுறவங்க ஒரு நோட்டு வச்சுக்கோங்க, ஹிண்ட்டை மட்டும் எடுத்துக்கோங்க. ஓகேவா? ஒரு வீடியோவை பார்க்கும்பொழுது கோர் பாயிண்ட் நான் சொல்லியிருப்பேன். ஓகேவா? அதை மட்டும் ஹிண்ட்டாக எடுத்து எழுதி வச்சுக்கோங்க. உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னாலே புரியும். ஸோ ஓகேவா? சிலபஸை கவர் பண்ணும்போது சிலபஸில் அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம இப்போ பழைய புத்தகத்தில் இருக்கக்கூடிய சிறுபஞ்ச மூலம் பாடலாக பார்க்கலாம். இது வந்து பழைய புத்தகம் 9ஆம் வகுப்பு புத்தகத்தில் இருக்கக்கூடியது சிறுபஞ்ச மூலம். ஓகேவா? நியூ புக்லேயும் 9ஆம் வகுப்பு புத்தகம் தான் இருக்குது. ஸோ இப்போ பாடல் பகுதியை பார்க்கலாம். சிறுபஞ்ச மூலம், ஆசிரியர் பெயர் காரியாசான். ஸோ என்ன பாடல் கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஒரு எளிமையான பாடல் தான். கண் வனப்பு கண்ணோட்டம், கால் வனப்பு செல்லாமை, என் வனப்பு இத்துணையா என்றுரைத்தல், பண்வனப்பு கேட்டார் நன்றென்றல் கிளர்வேந்தன் தன்னாடு வாட்டான் நன்றென்றல் வனப்பு. ஓகேவா? கண்வனப்பு கண்ணோட்டம், கால்வனப்பு செல்லாமை, என் வனப்பு இத்துணையாம் என்றுரைத்தல், பண்வனப்பு கேட்டார் நன்றென்றல் கிளர்வேந்தன் தன்னாடு வாட்டான் நன்றென்றல் வனப்பு. ஓகேவா? ஸோ நம்ம பாடலோட பொருளை பார்க்கலாம். அதாவது கண் வனப்பு கண்ணோட்டம், வனப்பு அப்படின்னா என்ன? அழகு. ஸோ கண்ணுக்கு எது வந்து அழகா? இரக்கம் கொள்ளல். ஓகேவா? கண்ணுக்கு எது அழகு? இரக்கம் கொள்ளல். கால் வனப்பு செல்லாமை, காலுக்கு வனப்பு எது, காலுக்கு அழகு எது அப்படின்னா பிறரிடம் இறந்து செல்லாமை. ஓகேவா? பிறரிடம் இறந்து செல்லாமை, அதுதான் வந்து காலுக்கு அழகா. என் வனப்பு இத்துணையாம் என்றுரைத்தல், அதாவது ஆராய்ச்சிக்கு அழகு தமது முடிவை துணிந்து உரைத்தல். ஓகேவா?
அதுதான் ஆராய்ச்சிக்கே அழகாம். தாம ஒரு விஷயம் கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னா அது துணிந்து மற்றவங்க கிட்ட அதை வந்து நம்ம வெளிப்படுத்தணும். அதுதான் வந்து அந்த ஆராய்ச்சிக்கே அழகு அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? அடுத்தது இசைக்கு அழகு அதனை கேட்போர் நன்றென புகழ்தல். அதுதான் பண் வனப்பு கேட்டார் நன்றென்றல். பண் என்றாலே என்ன? இசை தான் இல்லையா? ஸோ பண் வனப்பு, இசைக்கு எது வனப்பான், கேட்குறவங்க நன்றாக இருக்கிறது அப்படின்னு சொல்கிறது தான் நன்றென புகழ்தல். அடுத்தது கிளர் வேந்தன். வேந்தன்னா அரசன். ஸோ அரசனுக்கு அழகு குடிமக்களை வருத்தாமல் காப்பவன் என்று பிறர் அவனை புகழ்ந்து உரைத்தல் தான் அழகு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ எளிமையான ஒரு பொருள், சாரி, எளிமையான புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு பாடல் தான். பொருள் அப்படிங்கிறது ஒரு பெரிய பொருளை நம்ம ஈஸியாக புரிந்து கொள்ளக்கூடிய அளவில் தான் நமக்கு பாடல் பகுதி கொடுத்துருக்காங்க. வார்த்தைகளை நம்ம கவனித்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு பாடல் வரிகளை கொடுத்தாங்கன்னா ஈஸியாக ஆன்சர் பண்ணிடலாம். ஓகேவா? கண் வனப்புனா என்ன சொல்லுவோம்? கண்ணுக்கு அழகு இரக்கம் கொள்ளல், காலுக்கு அழகு இறந்து செல்லாமை, ஆராய்ச்சிக்கு அழகு தமது முடிவை வந்து துணிந்து சொல்கிறது. பண் வனப்பு அப்படின்னா இசைக்கு வனப்பு எது, அழகு எது, கேட்குறவங்க நல்லா இருக்குன்னு சொல்கிறது தான் நன்றென புகழ்தல். கிளர்வேந்தன் அப்படின்னா அரசனுக்கு அழகு குடிமக்களை வருத்தாமல் காப்பவன் என்று பிறர் அவனை புகழ்ந்து உரைத்தல் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ சொற்பொருள் பாருங்கள். கண்ணோட்டம் இரக்கம் கொள்ளுதல், என் வனப்பு ஆராய்ச்சிக்கு அழகு. ஓகேவா? வனப்புன்னா அழகு. கிளர்வேந்தன் அப்படின்னா வேந்தன்னா நமக்கு தெரியும். கிளர்வேந்தன் அப்படின்னா புகழுக்கு உரிய அரசன். வாட்டான் அப்படின்னா வருத்த மாட்டான். ஓகேவா? அடுத்தது இலக்கண குறிப்பு பார்த்துக்கோங்க. கண்ணோட்டம், செல்லாமை, உரைத்தல், என்றல், இது எல்லாமே என்னதான்? தொழிற்பெயர்கள் தான். ஓகேவா? கண்ணோட்டம், செல்லாமை, உரைத்தல், என்றல். அல் அப்படிங்கிற விகுதியில் முடிஞ்சாலும் தொழிற்பெயர் தான். மை அப்படின்னு முடியலாம். அம், இது எல்லாமே நமக்கு தொழிற்பெயரோட ஒரு கீவேர்டாக நம்ம வந்து படிச்சிருப்போம் இல்லையா? அடுத்தது கேட்டார் வாட்டான் வினையாளனையும் பெயர். ஓகேவா? ஸோ அடுத்ததாக நமக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன முக்கியம் அப்படின்னா ஆசிரியர் குறிப்பு. ஆசிரியர் யார் பார்த்தோம்? சிறுபஞ்ச மூலத்தை இயற்றியவர் யார்? காரியாசான். இவர் வந்து மதுரை தமிழாசிரியர் மாக்காயனாரோட மாணாக்கர் அப்படின்னு சொல்லிட்டு சிறப்பு பாயிரம் கூறுகிறது. ஸோ இவர் என்ன சமயத்தை சார்ந்தவர்? நம்ம ஒரு நூல் ஆசிரியர் படிக்கும்போது என்ன படிச்சுக்கணும்னு சொன்னேன்? அவர் நூற்றாண்டு கொடுத்துருந்தாங்கன்னா படிச்சுக்கணும். அவருடைய பெயர், ஊர், என்ன சமயம் அப்படிங்கிறது. ஓகேவா? அதுவும் ரொம்ப முக்கியம். சமண சமயத்தை சார்ந்தவர். இவரும் கணிமேதாவியாரும். கணிமேதாவியார் யார்? ஏலாதி இயற்றியிருப்பார், திணைமாலை 150 இயற்றியிருப்பார். இவங்க ரெண்டு பேரும் என்னவா? ஒரு சாலை மாணாக்கர்கள். ஓகேவா? ஒரு சாலை மாணாக்கர்னா என்ன? கிளாஸ்மேட்ஸ். ஓகேவா? பெரும்பான்மை பொது அறக்கருத்துக்களும் சிறுபான்மை சமண அறக்கருத்துக்களும் இந்த நூலில் இடம்பெற்றிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஓகேவா?
யார்? காரியாசான், மதுரை தமிழாசிரியரோட மாக்காயனரோட மாணாக்கர். ஸோ சமண சமயத்தை சார்ந்தவர். கணிமேதாவியாரும் இவரும் ஒரு சாலை மாணாக்கர். பெரும்பான்மையாக பொது அறக்கருத்துக்களும் சிறுபான்மையாக சமண அறக்கருத்துக்களும் இந்த நூலில் இடம்பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காங்க. நூல் குறிப்பு பார்த்தலாமா? சிறுபஞ்சமூலம் 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. ஸோ அதோடைய ஆசிரியர் பெயர் கொடுத்துருக்காங்க. கடவுள் வாழ்த்து பாடலுடன், இது ரொம்ப முக்கியம், 97 வெண்பாக்கள், 97 வெண்பாக்கள் உள்ளன. ஓகேவா? ஒவ்வொரு நூலை பொறுத்த வரைக்கும் எத்தனை பாடல்கள் இருக்குன்னு கேட்பாங்க. ஸோ சிறுபஞ்ச மூலம் அப்படிங்கிறதும் நம்ம நோட் பண்ணிக்கணும், எத்தனை பாடல்கள் அப்படின்னு சொல்லிட்டு 97. ஓகேவா? 97 வெண்பாக்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம், நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது கண்டங்கத்தரி, சிறுவழுதுணை, சிறுமல்லி, பெருமல்லி, நெருஞ்சி ஆகிய 5 மூலிகையின் வேர்களும் உடல் நோயை தீர்ப்பன. அதுபோல் இந்த நூலில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பாடலிலும் கூறப்பட்டுள்ள 5 கருத்துக்களும் மனநோயை போக்குவன. ஸோ அதனால தான் அதுக்கு சிறுபஞ்ச மூலம் அப்படிங்கிற பெயருங்கிறது கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நமக்கு ஈஸியாக புரிஞ்சிக்கக்கூடிய விஷயம்தான். ஓகேவா? ஸோ இதே தான் நமக்கு நூல் குறிப்பு, ஆசிரியர் குறிப்பு நமக்கு நியூ புக் ஓல்டு புக் ரெண்டுத்துலேயும் வந்து நமக்கு மாற போகிறதில்ல, அதே தான் கொடுத்துருப்பாங்க. பாடல் மட்டும் வேறு வேறு பாடல் கொடுத்துருப்பாங்க, அவ்வளோதான் நமக்கு டிஃப்ரெண்ட். ஓகேவா? பழைய புத்தகத்துக்கும் புதிய புத்தகத்துக்கும் உள்ள வித்தியாசம் அவ்வளோதான். பாடல் மட்டும் நம்ம 2 பாடல் படிக்கிற மாதிரி இருக்கும், மற்றபடி நமக்கு வந்து ஈஸியாக தான் இருக்கும். ஓகேவா? நம்ம புக் பேக்கும் பார்த்தரலாம், ஏன்னா கேள்விகள் புக் பேக்லேருந்து கேட்குறாங்க. கண்ணுக்கு அழகு கண் வனப்பு கண்ணோட்டம், 3 சுழியின் வரும் இல்லையா? ஸோ என் வனப்பு இத்துணையாம், என் வனப்பு இங்கே வந்து 2 சுழியின் வரும், இத்துணையாம் என்றுரைத்தல் இங்கேயுமே 2 சுழியின் தான். ஓகேவா? பண்ணுக்கு அழகு, பண்ணுக்கு அழகு என்ன? கேட்டார் நன்றென்றல். ஓகேவா? பிறரிடம் இறந்து செல்லாமை காலுக்கு அழகு. ஓகேவா? ஒவ்வொரு பாடலை படிக்கும் பொழுதும் புக் பேக்கும் நம்ம வந்து ஒர்க் அவுட் பண்ணிடணும். ஓகேவா? விடைக்கேற்ற வினா கேட்டிருக்காங்க. நம்ம இது ஆப்ஷன்ஸ் கொடுத்தாங்கன்னா நம்ம எழுதிடலாம் இல்லையா? காலுக்கு அழகு பிறரிடம் இறந்து செல்லாமை. காலுக்கு அழகு எது? சிறுபஞ்ச மூலத்தை இயற்றியவர் காரியாசான். சிறுபஞ்ச மூலத்தை இயற்றியவர் யார்? அந்த மாதிரி கேட்கலாம் இல்லையா? ஓகேவா? ஸோ புது புத்தகத்தில் இருக்கக்கூடிய நம்ம பாடல் பகுதியை பார்த்துடலாம். ஓகேவா? ஒரு பாடல் தான் நமக்கு இதுலேயும் கொடுத்துருப்பாங்க, ஒரே ஒரு பாடல் தான், நம்ம ஈஸியாக அதை வந்து பார்த்துக்கலாம். அறிவுடையார் தாமே உணர்வர் அப்படிங்கிற டாப்பிக்கில் கொடுத்துருக்காங்க. பாருங்கள். பூவாது காய்க்கும் மரமுள நன்று அறிவார் மூவாது மூத்தவர் நூல் வல்லார். ஓகேவா? நம்ம ஈஸியாக புரிஞ்சிக்கக்கூடிய அளவில் தான் பாடல் இருக்கும். பூவாது காய்க்கும் மரமுள அப்படின்னாலே நம்ம புரிஞ்சுக்கலாம். என்ன? பூக்காமலேயே சில மரங்கள் காய்ப்பது உண்டு. ஸோ அதுபோல் நன்று அறிவார் மூவாது மூத்தவர் நூல் வல்லார் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது ஒரு பொருள் கொடுக்கக்கூடிய, இதை நம்ம தனியாக பிரிச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு 2 வரியை. சில மரங்கள் எப்படி பூக்காமலேயே காய்க்கின்றதோ அதுபோல் சில பேர் வந்து சிறு வயசாக இருந்தாலும், வயதில் சிறியவராக இருந்தாலும் சில விஷயங்களை நல்லாவே அறிந்தவர்களாக இருப்பாங்க. ஸோ அவங்கள நம்ம வந்து என்ன பண்ணணும், சிறியவர்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது அவர்கள் வந்து பெரியவர்கள் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது தாவா விதையாமை நாறுவ வித்து உள மேதைக்கு உரையாமை செல்லும் உணர்வு. இதற்கான பொருள் என்ன கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி பார்ப்போம் வாங்க. அது பாத்தி அமைத்து விதை விதைக்காமலேயே சில விதைகள் வந்து முளைப்பது உண்டு. ஓகேவா? நம்ம வந்து வயலில் விவசாயம் செய்யும்போது அதுக்கு முறையாக பாத்தி அமைத்து தண்ணீர் பாய்ச்சி விதை விதைத்து வேளாண்மை செய்வது போல் சில நேரங்களில் பார்த்தோம் அப்படின்னா மழை பெய்யும் பொழுது சில விதைகள் நம்ம விதைத்திருக்கவே மாட்டோம். தோட்டத்திலே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், மழை பொழிஞ்சு ஒரு 2-3 நாள் கழித்து பார்த்தீங்கன்னா நிறைய செடிகள் வந்திருக்கும். ஸோ மணத்தக்காளி செடியாக இருக்கட்டும், குப்பை மேனி செடியாக இருக்கட்டும், தூதுவளையாக இருக்கட்டும், முடக்கத்தானாக இருக்கட்டும், இதெல்லாம் நம்ம விதைத்திருக்கவே மாட்டோம். ஆனால் இது எல்லாமே நமக்கு மருத்துவ பயனுடையது. தானாக விதை விழுந்து தானாகவே வந்து அது வளரக்கூடியது. ஸோ அது போலத்தான் மேதையரும் பிறர் உணர்த்தாமல் எதையும் தாமே உணர்ந்து கொள்வர். ஓகேவா? சிம்பிளான நமக்கு புரிந்து கொள்ளக்கூடிய அளவில் தான் இருக்குது. ஆனால் கருத்துக்கள் நல்லா ஆழமான கருத்துக்கள் இல்லையா? ஸோ பூவாது காய்க்கும் மரமுல நன்று அறிவார் மூவாது மூத்தவர் நூல் வல்லார் தாவா விதையாமை நாறுவ வித்து உள மேதைக்கு உரையாமை செல்லும் உணர்வு. ஓகேவா? ரெண்டே ரெண்டு நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா பூவாது காய்க்கும் மரமுல நம்ம எங்கே படித்தோம்? சிறுபஞ்ச மூலத்தில் படித்தோம். ஸோ ஆப்ஷனை டிக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஈஸியாக டிக் பண்ணிடுவோம். விதையாமை நாறுவ வித்து உள மேதைக்கு உரையாமை செல்லும் உணர்வு. மேதையர்கள் தானே உணர்ந்து கொள்வர். சில விதைகள் விதைக்காதது போலவே மேதையர் தானே உணர்ந்து நன்கு உணர்ந்தவராக இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஈஸியாக வந்து பாடல் வரிகளை பார்க்கும் பொழுதே நமக்கு ஆன்சர் அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். அணி பாருங்கள், பாடலில் எடுத்துக்காட்டு உவமை அணி பயின்று வந்துள்ளதுன்னு கொடுத்துருக்குறாங்க. ஓகேவா? ஸோ அடுத்ததாக சொல்லும் பொருளும் பாருங்கள். மூவாது முதுமை அடையாமல், நாறுவ முளைப்ப, தாவா கெடாதிருத்தல். ஸோ சொல்லும் பொருளும் புக்கில் இருந்தால் அப்படியே கேட்பாங்க, நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி இலக்கண குறிப்பும் புக்கில் இருக்கிறது தான் ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே கேட்பாங்க, பார்த்து வச்சுக்கோங்க. அறிவார் அப்படின்னா வினையால் அணையும் பெயர், வல்லார் அப்படின்னாலும் வினையால் அணையும் பெயர் தான். விதையாமை உரையாமை எதிர்மறை தொழிற்பெயர்கள். நம்ம இலக்கண பகுதிகளை தனியாக பார்க்கலாம். ஸோ அந்த பார்க்கும்பொழுது இது எப்படி வினையால் அணையும் பெயர், இது எப்படி தொழிற்பெயர் வருது அப்படிங்கிறத, இது எப்படி பெயரெச்சம், இது எப்படி வினையெச்சம், வல்லினம் மிகும் இடம் எது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இலக்கண பகுதியில் தனியாக பார்த்துக்கலாம். அதுக்கும் வீடியோஸ் கண்டிப்பாக நான் போடுறேன். ஓகேவா? ஸோ தாவா அப்படின்னா ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். ஓகேவா? ஸோ பாடல் பகுதி நம்ம பார்த்துட்டோம். நூல்வெளி நமக்கு அதே தான் கொடுத்துருப்பாங்க, அதில் வேறுபாடு பெருசாக எதுவும் எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் எதுவுமே இருக்காது. ஓகேவா? அதே இன்ஃபர்மேஷன்ஸ் தான். பாருங்கள், தமிழில் சங்க இலக்கியங்களை தொடர்ந்து நீதி நூல்கள் தோன்றின. அவை 18 கீழ்கணக்கு என தொகுக்கப்பட்டுள்ளன. அவற்றில் ஒன்று தான் சிறுபஞ்ச மூலம். ஸோ 5 சிறிய வேர்கள் அப்படிங்கிறது தான் பொருள். சிறுபஞ்ச மூலத்துக்கு என்ன பொருள்னு கேட்பாங்க. 5 சிறிய வேர்கள். கண்டங்கத்தரி, ஓகேவா? 5 சிறிய வேர்கள் என்னென்னு கேட்கலாம். கண்டங்கத்திரி, சிறுவழுதுணை, சிறுமல்லி, பெருமல்லி, நெருஞ்சி. ஸோ இவ்வேர்களால் ஆன மருந்து உடலின் நோயை போக்குகிறது. அதுபோல் சிறுபஞ்ச மூல பாடல்களில் உள்ள ஐந்து ஐந்து கருத்துக்கள் மக்களின் அறியாமையை போக்கி நல்வழிப்படுத்துவனவாய் அமைந்துள்ளன. இப்பாடல்கள் நன்மை தருவன, தீமை தருவன, நகைப்புக்கு உரியன எனும் வகையில் நமக்கு வாழ்வியலில் இருக்கக்கூடிய உண்மைகளை எடுத்து காட்டுகிறது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆசிரியர் குறிப்பு பாருங்கள். சிறுபஞ்ச மூலத்தின் ஆசிரியர் காரியாசான், மதுரை தமிழாசிரியார் மாக்காயனாரோட மாணாக்கர். காரி அப்படிங்கிறது இயற்பெயர், ஆசான் அப்படிங்கிறது தொழிலின் அடிப்படையில் அமைந்த பெயர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மாக்காரியாசான் அப்படிங்கிறது பாயிரச் செய்யுள் இவரை சிறப்பிக்கிறது. ஓகேவா? ஏன்னா அவருடைய பெயர் வந்து காரியாசான், மா காரியாசான் அப்படின்னு சொல்லிட்டு பாயிரச் செய்யுள் சிறப்பிக்கிறதுன்னு கொடுத்துருக்காங்க. சாதனைக்கு வயது தடையன்று அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு புக்கு அந்த பாடலுக்கு பின்னாடி கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? ஒரு பாக்ஸில் பாருங்கள். 10 வயதிற்குள்ளாகவே சொற்பொழிவு நிகழ்த்தவும் பாடவும் ஆற்றல் பெற்றவர் வள்ளலார். 11வது வயதிலேயே அரசவையில் கவிதை எழுதி பாரதி எனும் பட்டம் பெற்றவர் பாரதியார். ஸோ யார் கொடுத்துருப்பா நமக்கு? எட்டயபுரம் அரசவை. ஓகேவா? 15வது வயதிலேயே பிரெஞ்சு இலக்கிய கழகத்துக்கு தமது கவிதைகளை எழுதி அனுப்பியவர் யார் அப்படின்னா விக்டர் ஹியூகோ. 16வது வயதிலேயே தமது தந்தையின் போர்ப்படையில் தளபதியானவர் மாவீரன் அலெக்சாண்டர். 17வது வயதிலேயே பைசா நகர சாய்ந்த கோபுரத்தின் விளக்கு ஊசலாடுவது குறித்து ஆராய்ந்தவர் அறிவியலாளர் கலீலியோ. ஓகேவா? ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு பழைய புத்தகம் மற்றும் புதிய புத்தகத்தில் இருக்கக்கூடிய சிறுபஞ்ச மூலம் அப்படிங்கிற பாடல் பகுதியை பார்த்தாச்சு. ஸோ அடுத்த வீடியோவில் அடுத்த ஒரு நூலோட சந்திக்கலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஸோ உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லலாம். ஓகேவா? ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க, மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க. Thank you friends.